வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நம் தமிழ் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். அட்சய திருதி நாள் நல்வாழ்த்துக்கள். நலம் நலமறிய ஆவல். அனைவரும் நலமா இருக்கீங்களா? அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினால்தான் நல்லதா? அட்சய திருதி அன்றைக்கு என்னென்ன பொருள் வாங்கினால் நல்லது, எங்கு செல்ல வேண்டும், விரத முறைகளை எப்படி கடைபிடிக்க வேண்டும் போன்ற மிக அரிய தகவல்கள் நமது வேதகால புராண ஓலைச்சுவடிகளிலிருந்து எடுக்கப்பட்டது. பண்டைய கால நடைமுறை. நம் முன்னோர்கள் அட்சய திருதி அன்னைக்கு எதை எதை கடைபிடித்து வந்தார்கள், எதை வாங்கினார்கள் என்பதை பற்றி இன்று விரிவாக பார்க்கலாம். தங்கம் வாங்கினால்தான் நல்லதா என்பது தவறு. அட்சய திருதி அன்றைக்கு முனைமுறியாத பச்சரிசி வாங்குவது நல்லது. எந்தெந்த நாட்களில் எதை எதை வாங்கி வைத்தால் நலமாக இருக்கும், வளர்ச்சி அடையும் என்றெல்லாம் பசூர் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் பிரதானமாக வெள்ளை நிற பொருட்கள் வாங்கினால் நலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் மஞ்சள் நிற பொருள்கள், சிகப்பு நிற பொருள்கள் ஆகியவை வாங்கி வைக்கலாம். வெள்ளை நிறத்திற்கு பிளாட்டினம் இருப்பதால் அதையும் வாங்கலாம். மஞ்சள் நிறத்திற்கு தங்கத்தையும் வாங்கலாம் என்று இப்போதுள்ளவர்கள் தங்க நகைக்காரர்கள் தன் வியாபாரத்திற்காக இதை பரப்பிவிட்டார்கள். இதெல்லாம் ஆன்மீக ரீதியாக சரியானதல்ல, ஏற்புடையதும் அல்ல. தங்கம் என்பது லட்சுமி ஒரு அம்சம் என்று சொல்லப்படுகிறது. வெள்ளி வாங்கலாம், அதில் ஒன்றும் தவறில்லை. வெள்ளி லட்சுமியின் அம்சம் தானே. பல நூல்களை வெள்ளியை மிகவும் உயர்வாக குறிப்பிடுகிறது. அதற்கு பிறகுதான் தங்கத்தை கொண்டு வருகிறது. ஆனால் வெள்ளியும் வாங்கலாம், ஆனால் தங்கம் வாங்கினால் நல்லது என்பது மிகப்பெரிய தவறு. தங்க நகைக்காரர்கள் அதில் அதிக வருமானமும் கமிஷன் இருப்பதால் தங்க நகையை அன்று விற்க பார்க்கிறார்கள். அதனால தான் தங்க விலை ஏறிக்கிட்டே வருது. இந்த அட்சய திருதி வரைக்கும் தங்க விலை ஏறிக்கிட்டே வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே குறைஞ்சிக்கிட்டே வரும். இதை நம்ம நல்லா பார்க்கலாம். அதனால தான் திருமணம் முடிந்த பெண்கள் முதன் முதலாக மாப்பிள்ளை வீட்டுக்கு வரும்பொழுது மரைக்காலில் அரிசி போட்டு அதன் மீது காமாட்சி விளக்கை ஏற்றி அதை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள் வர சொல்லுவாங்க. அட்சய திருதி அன்றைக்கு முனைமுறியாத பச்சரிசி வாங்குவது நல்லது. அதாவது கைக்குத்தல் அரிசி என்று நம்ம சொல்லுவோம்ல, அந்த அரிசி தான். அந்த முனைமுறியாத அரிசியை உடைத்து எடுத்து பணப்பெட்டியில் பீராவில் கொஞ்சம் வைப்பது நல்லது. அதுக்கடுத்து மஞ்சள். மஞ்சள் மகிமை தான் அனைவருக்கும் தெரியும். மஞ்சளில் தான் லட்சுமி குடிகொண்டுள்ளார். இது மஞ்சள் வந்து கஸ்தூரி மஞ்சளாகவும் இருக்கலாம். கஸ்தூரி மஞ்சளும் மிகவும் அற்புதம் மூலிகை. மஞ்சள் கிழங்காகவும் வாங்கலாம். இதில் கஸ்தூரி மஞ்சள் ஒன்று இருக்குது, அதுக்கு தனி சக்தி உண்டு. அதை அடுத்து அட்சய திருதி விரதம் இருப்பது பற்றி பலருக்கும் பலவிதமான சந்தேகம் இருக்குது. அட்சய திருதி தினத்தன்று விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக தானம் செய்ய வேண்டும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. உத்திரகால விரதம் என்ற நூலில் கூட அன்றைக்கு தானம் செய்யுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அன்னதானம் செய்யுங்கள், வஸ்திர தானம் செய்யுங்கள், துணிதானம் செய்யுங்கள் என்று ஏதாவது நமக்கு நம்மளால் முடிந்த அளவு பொருள்களை தானம் தான் செய்ய வேண்டும். எதையும் வாங்கக்கூடாது, காசாக கொடுக்கக்கூடாது. அவர்களுடைய தேவை என்னவோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுக்க வேண்டும். இவை தவிர அட்சய திருதி அன்றைக்கு நிதி கொடுக்க வேண்டும்.
முன்னோர்கள் நினைத்து மந்திரங்களை சொல்லி திதியும் கொடுக்கலாம். அப்படி திதி கொடுக்கும்போது வாழைக்காய், பச்சரிசி, துணி, பணம் கொடுத்து தானே திதி கொடுக்கணும். அதுவும் ஒரு வகையான தானம் தான். எல்லாற்றையும் தாண்டி மனதார வாயார வயிறார யாராவது வாழ்த்தினால் அந்த அட்சய திருதி அன்றைக்கு நமக்கு நல்லது நடக்கும். அதனால் யாராவது ஏழைகளுக்கு வயிறாக உணவு படையுங்கள். அவர்கள் வயிறார உண்டுவிட்டு உங்களை வாழ்த்தினால் மேலும் மேலும் நமக்கு செல்வம், அனைத்து சொத்துக்களும் நமக்கு சேரும். வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.